அன்பர்களே வணக்கம். நம்மளோட இதில் கேட்டிருந்தீங்க, போன தடவை வந்து குலதெய்வத்தை வச்சு குறி சொல்லக்கூடிய விஷயம் பண்ணியிருந்ததுனால குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வழியை தான் நம்ம சொல்ல போகிறோம். குலதெய்வம் ஏன் வழிபாடு பண்ணோம், எப்படி நம்மளை விட்டு போச்சு அப்படின்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொருளாதாரம் சம்பாரித்து அப்படியே இதாகி காலப்போக்கில் மறந்துடுவாங்க. மறுபடியும் அந்த சாபம், அந்த குலதெய்வ சாபத்தினால மறுபடியும் அவங்கள கீழே கொண்டு போயிட்டே இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் சரியாக வராது. முக்கியமாக எது தெரியுதோ அவங்களுக்கு 1000 தெய்வங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கலாம், ஆனால் குலதெய்வம் இல்லாமல் எந்த வேலையும் நமக்கு நடக்காது. நமக்கு குலதெய்வம் தான் ரொம்ப முக்கியம். கருப்பண்ணசாமியாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், பிடாரியாக இருக்கலாம், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அவங்கள வந்து தான் முதல்ல. குலதெய்வம் இல்லாமல் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது வேலைக்கே ஆகாது, அது பயனற்றது. அப்போ மற்ற எல்லா மதத்துக்காரங்களுக்கும் அவங்களுக்கு குலதெய்வம் அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கும். ஒரு சில இதிலலாம் பார்த்திங்கன்னா அவங்க சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம்பாங்க, உடல் ரீதியாகவோ இல்லை பொருளாதார ரீதியாகவோ சிரமப்பட்டுட்டே இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப அவ்வளோ சிறப்பானது. குலதெய்வம் இல்லாமல் இந்த இதில் எங்கேயுமே எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து நான் வாக்கும் கொடுத்துருக்கேன், வாக்கு உரைச்சிருக்கேன். குலதெய்வம் ரூட்டு சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த இடத்துல இத்தனை மாதிரி இப்படிலாம் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு சொல்ல மாட்டேன், மேக்ஸிமம் 99% சொல்லவே மாட்டேன். அவங்க கனவுலையோ எதுலையோ வந்து சொல்லுவோம், விட்டுருங்க போங்க அப்படின்றோம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெய்வங்கள் ஆனால் இருக்கிற லொக்கேஷன்ஸ்லாம் ஓரளவுக்கு காட்டும். ஆனால் நம்ம அதை பெருசாக வந்து இது பண்ண மாட்டோம். இல்லை நீங்கள் மனசார வேண்டிட்டு படுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான சொல்யூஷன். இதுக்கு என்ன விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை முழுமையாக வழிபாடு பண்ணணும். விநாயகரை வழிபாடு பண்ணாலும் சரி, அல்லது அங்காள பரமேஸ்வரி, அங்காயி சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் ஒரு தெரிஞ்சிடும். இப்போ இந்த தெய்வங்கள்கிட்ட நம்ம ஒரு விண்ணப்பம் கொடுக்கலாம். இப்போ அங்காள பரமேஸ்வரி இருக்குன்னா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு 5 விளக்கு ஏற்றி ஒரு 2 எலுமிச்சம்பழம் கொண்டு ஒரு பழத்தை கொண்டு போய் அங்காள பரமேஸ்வரி வச்சுட்டு இன்னொரு பழத்தை வந்து அதை வாங்கிட்டு ஒரு 2 பழத்தை வச்சுட்டு அதில் ஒரு பழம் அங்கே வச்சா ஒரு பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு அதை வாங்கிட்டு வரும் நம்ம வேண்டிக்கணும். இது மாதிரி என்னுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியல, எனக்கு வழிகாட்டு தாயே, எனக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா ஏதாவது ஒரு கனவுல உங்கள் குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த விசுவலை காட்டுவாங்க. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஆலயத்துக்கு போனோட்டியே ஒரு தெய்வத்தை பார்த்தோன்னே தன்னை அறியாமல் கண்ணில் தண்ணி வரும், உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், வைப்ரேஷன் சொல்லுவாங்க, சிலுக்கிறதுன்னு சொல்கிறது. அந்த தன்னை அறியாமல் கண்ணீர் வர்றது, இந்த சிலுக்கிறது, இதெல்லாம் இருந்ததுன்னா குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அந்த கோயில் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு தாயவோ ஒரு தகப்பனையோ பார்த்தா நம்மளுக்கு எப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் வரும், அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வரும். அதை கரெக்டாக பண்ணணும். இப்போது ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, உனக்கு அங்கே குலதெய்வம் இருக்குது, இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. அதிகமாக அதை நம்பாதீங்கன்றவேன். உங்களுக்கு அந்த தெய்வமே வரும். அந்த தெய்வத்தை முழுமையாக நம்புங்க. நீ எங்கே இருக்க, எப்படி இருக்க, என்ன பண்ணுற, உங்களை, ஏன்னா அவங்க உங்களை பார்த்துட்ருப்பாங்க. குலதெய்வம் உங்களே பார்த்துட்ருக்கும், உங்கள் வருகைக்காக காத்துட்ருக்கும். இப்போ பக்கத்தில் இப்போ நான் வீடியோ போடுறேன் இல்லையா, அந்த இதுக்கு 4 மணிலேருந்து என்னை தூங்க விடல ஒரு கருப்புசாமி. இதுக்கு இந்த இது யாருக்குன்னு தெரியாது. இந்த இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு யாரோ ஒரு குலதெய்வம் என்னை தூங்க விடல. கிட்டத்தட்ட நான் 4-5 நாளாக அவங்க கேட்டுட்டாங்க. நான் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல, பார்த்துக்கலாம் போ அப்படின்னு விட்டாச்சு. ஆனால் இப்போ ஒரு 4 நாளாகவே ஒரு இதை பெரிய இது இன்றைக்கி காலை 4 மணிலேருந்து தூங்க விடாமல் என்னை போட்டு நோண்டி எடுக்குது கருப்பு சாமி தான். யாரா இது வேறு அப்படின்ட்டு நானும் முழிச்சிட்டு பல விதமாக யோசிக்கிறேன், போடலாமா வேணாமா, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வங்கள் யாரோ ஒருத்தர் மூலியமாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு அவங்க அவங்க இதாகி வருவாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், அதுக்கான என்ன வழிமுறை அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை நாள், அந்த செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து நீராடிட்டு, அதுக்கு மொதல் நாள் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, குளிச்சுட்டு ஒரு களிமண் நீரோடைகள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, களிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில் அந்த மண்ணை பிசைஞ்சு ஒரு கணபதி மாதிரி விநாயகர் மாதிரி சும்மா அப்படி பிடிப்போம் இல்லையா? விநாயகர்னால் விநாயகர் உருவம், தும்பிக்கை இதெல்லாம் வைக்கணும் இல்லை. ஒரு சாணை மா விளக்குன்னு சொல்லுவாங்க, சும்மா ஒரு கூம்பு மாதிரி பிடிச்சிக்கலாம், ஒரு முக்கோணம் மாதிரி கூம்பு மாதிரி பிடிச்சிக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 2க்கு 2 பலகை, ஏதோ ஒரு பலகை, மாம்பலகை, அத்தி பலகை, வில்வம் பலகை, வன்னி பலகை, எந்த ஒரு பலகை, அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளைவுட்டு, ஏதோ ஒரு 2க்கு 2 இருக்கணும். அந்த 2க்கு 2 ப்ளைவுட்டு ஒரு பலகையை எடுத்துகிட்டு அந்த பலகையெல்லாம் பன்னீரில் கழுவி அபிஷேகத்தை மாதிரி பண்ணிவிட்டு அதை நீட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 மூலைக்கும் சந்தனம் வச்சு 4 மூலையும் இந்த சந்தனத்தை கார்னர் பண்ண கட்டணும். சந்தனத்தை கார்னர் பண்ணிட்டு உள்ளே வந்து குங்குமத்தினால் ஒரு முக்கோணம் போடணும். அப்போ குங்குமத்தினால் முக்கோணம் போட்டு அதுக்குள்ளே விபூதி, குங்குமம், மஞ்சள் இந்த மூணையும் தூவி விடணும். சரி, இதை ஒரு தூவி விட்டுட்டு இதை வந்து இந்த பலகையை வந்து ஒரு பித்தளை தாம்பலம், சில்வர் பயன்படுத்தாதீங்க, நல்லா பார்த்துக்கங்க. சில்வர் பயன்படுத்தாதீங்க, பித்தளை, வெண்கல தாம்பலம், காப்பர் தாம்பலம் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாம்பலத்தில் இந்த பலகையை வைக்கணும். ஒரு 2 அடி உயரம் பீடை மாதிரி வச்சா ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அப்போ தாம்பலத்தில் இந்த இது வச்சாச்சு, பலகையை வச்சுட்டோம். பலகையில் இந்த முக்கோணம் போட்டிருக்கோம். அந்த ஓரமெல்லாம் சந்தனத்தினால் இது கட்டியாச்சு, கட்டு கட்டியாச்சு. அதில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விபூதி, மஞ்சள், குங்குமம் இந்த மூணையும் ஒன்றா தூவுறேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், யார் என்னங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? பொதுவாக விபூதி வந்து எல்லா தெய்வங்களையும் ஈர்த்து வரக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இப்போ அதனால் எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு தெரியாததுனால நம்ம மூணையுமே கலந்து அதில் அந்த முக்கோணத்தில் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த களிமண் நம்ம பிடிச்சி வச்சோம் பாருங்கள், அந்த களிமண் நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அந்த நடுவில் வச்சிடணும். அந்த பலகை முக்கோணம் நடுவில் வச்சுட்டு அந்த இது மக்கும் அதுக்கு பொட்டு வச்சுட்டு அந்த விபூதி, குங்குமம் இந்த 3 பொருளையும் அந்த இது மேலேயும் அது மேலேயும் தூவி விட்டுட்டு அப்புறம் பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் வச்சு அதுக்கு தனியாக விளக்கு, வெத்தலை பாக்கு, பழம், ஒரு திராட்சை, முந்திரியோ இந்த மாதிரி பழங்கள் வைத்து டெய்லியும் காலை சாயந்தரம் மாலை வேளை, மாலை 6 மணி 7 மணி வாக்கில் இந்த காலை நேரத்துலேயும் மாலை நேரத்துலேயும் அந்த இதை வந்து நம்ம அதுக்கு பூஜை பண்ணணும். அந்த நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதுக்கு. இப்போ அது நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்களை சொல்லி போடலாம். சொல்லிக்கிட்டு எனக்கு குலதெய்வம் எங்கே இருக்குது, நான் என் குலதெய்வம் சீக்கிரம் வாங்க, நான் உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட இது பண்ணணும், உங்கள் ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னு அந்த விண்ணப்பத்தை கொடுக்குறோம். இது என்னென்னா பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளும். இப்போ ஒன்று சரி, எனக்கு என்ன மந்திரம் தெரியலைங்க, நான் என்ன பண்ணணும், நமச்சிவாய மந்திரம் கூட சொல்லலாம். நமச்சிவாய இல்லையா, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி 108 முறை, ஒரு 1008 முறை பூ எடுத்து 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 போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ போட்டுட்டீங்க. இப்போ அங்காள பரமேஸ்வரியை நமக அப்படின்னு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா, போட்டுட்டு அம்மா தாயே என்னுடைய குலதெய்வம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, எனக்கு எப்படியாவது வந்து வழி காட்டுங்க, நான் உங்களை இது பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு விண்ணப்பம் வச்சு அதை வழிபாடு நம்ம பண்ணிட்டு வரும் பட்சத்தில் ஒரு 21 நாள், 48 நாள், அதிகபட்சம் ஒரு 48 நாள் ஒரு மண்டல கால பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கனவுலேயோ ஏதாவது ஒரு ரூபத்தில், இல்லாமல் சொன்னேன் இல்லையா, கனவுல வரலாம், இல்லை யாரோ ஒரு நபர் வாங்க ஒரு கோயில் இருக்குது போகலாம் அப்படிம்பாங்க. அந்த ரூபத்தில் உங்களை கூட்டிகிட்டு போனோட்டி இந்த மாதிரி உங்களுக்கு உங்களை அறியாமல் கண்ணில் தண்ணீர் வருது, உடல் வைப்ரேஷன் ஆகுது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதுதான் உங்களுடைய குலதெய்வம் தெரிஞ்சுக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் வந்து கேட்கலாம், கனவுல சொல்லுங்கள், வழி சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி விண்ணப்பம் வைக்கிறது நல்லா தான் இருக்கும். ஏன்னா குலதெய்வம் தான் நமக்கான முக்கியமான இது. இது முறையாக நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வேலைக்காகுமா, இப்படிலாம் பண்ணால் வந்துடுமா, இதெல்லாம் பொழப்புத்த வேலை, இதெல்லாம் செய்யாதேம்பாங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வெற்றியோடு இருக்கலாம். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதை செய்யும் போதே வருமா வராதா, என்ன இவ்வளோ ஈஸியாக சொல்கிறாங்க அப்படின்னு இல்லை. அந்த முழு நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று ஏன்னா என் அனுபவம் தான் நான் விஷயம் சொல்கிறேன். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுறவங்க குலதெய்வத்தை தேடாத போதே அவங்க உண்மையான குலதெய்வம் என்னவோ அதை காட்டிடும். ஏன்னா என்னோடய அனுபவம் அது. அவங்களுக்கு இல்லைப்பா இது குலதெய்வம் இல்லை இதுதான் அப்படின்னு. இதுவே நீங்கள் குலதெய்வத்தை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை கூட்டிகிட்டு வந்து விட்டுரும். தாராளமாக இதெல்லாம் நடக்கும். அது என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு இது மாந்திரிகங்களில் இருக்குது. நம்ம இதில் வந்து முழு நம்பிக்கையோடு செய்யணும், சரிங்களா? அப்போ தான் நமக்கு நம்ம என்ன நம்மளுடைய இதை வந்து நிறைவேறும். இரு மனசாக செஞ்சோம்னா அந்த காரியம் நமக்கு சரி வர செயல்படாது. சரி, அடுத்தது வந்து உடம்புல குலதெய்வம் எப்படி இறக்குகிறது அப்படிங்கிறத சொல்லுவோம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? பைரவா சரணம்.